தயவு செஞ்சு இந்தபொருட்களை மட்டும் யாருக்கிட்டையும் கடனா கொடுத்துடவே கொடுத்துறாதீங்க. அதே மீறி கொடுத்தீங்கன்னா உங்க வீட்டுல தத்திரியம் தலை விரிச்சு ஆடுன்னு சொல்லப்படுது. அதுல முதலாவதா இருக்கக்கூடியது துடைப்பம். நாம் வீட்டில் பயன்படுத்தும் துடைப்பத்தை யாருக்கும் கடனா கொடுக்க கூடாது. ஏன்னா துடைப்பத்தில் மகாலட்சுமி வாசம் செய்வதாக நம்பிக்கை. அடுத்ததா இருக்கக்கூடியது உப்பு. மகாலட்சுமி வாசம் செய்வதில் ரொம்ப முக்கியமான பொருள் தான் இந்த உப்பு. நாம் வீட்டில் பயன்படுத்தும் உப்பை கடனாகவோ தானமாகவோ யாருக்கும் கொடுக்க கூடாது. அதே போல நாமும் உப்பை தானமாக யாரிடமும் வாங்கக்கூடாது. அடுத்ததாக இருக்கக்கூடியது துணிகள். வஸ்திர தானம் என்பது மிகவும் நல்லதுதான். ஆயுளை நீட்டிக்கும், பெரிய புண்ணியத்தை சேர்க்கும். ஆனால் அதற்கு புதிதாக துணிகளை தனியாக வாங்கி தானம் கொடுக்க வேண்டும். அடுத்ததாக இருக்கக்கூடியது விளக்கு. நம் வீட்டில் எண்ணெய் ஊற்றி பயன்படுத்திய விளக்கை கண்டிப்பாக யாருக்கும் தானமாக கொடுக்க கூடாது. அதே சமயம் புதிதாக விளக்கை வாங்கி நாம் பரிசாக அளிப்பதில் தவறு இல்லை. குறிப்பாக குத்து விளக்கை தானமாக கொடுக்க கூடாது.